கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இந்த புதிய நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். கடந்த இரவு முழுவதும் நம்மை கண்ணின் கருமணியைப் போல காத்து ஒரு புது நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். இந்த நாள் நமக்கு நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக அமையப் போகிறது. தாவீது எழுதினதான ஒரு மிக ஒரு முக்கியமான சங்கீதம் பொற்பன கீதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொற்பனத்தி கீதம் ஒரு எனக்கா பொன்னை போன்று ஒரு மிக முக்கியமான ஒரு சங்கீதமாய் சொல்லப்படுகிறது. அந்த சங்கீதத்தில் கர்த்தரை தாவீது தன்னுடைய சுதந்திரமாய் கொண்டு வந்திருக்கார். ஹெரிட்டேஜ், இன்ஹெரிட்டன்ஸ் என்று சொல்வார்கள். அந்த இன்ஹெரிட்டன்ஸ் என்பது தேவனாலே நாம் சுதந்திரத்து பெற்றுக்கொள்ளக்கூடியதான காரியம். பதினாறு ஐந்து ஆறிலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர், நேர்த்தியான இடங்களிலே எனக்கு பங்கு கிடைத்தது, ஆம் சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. இந்த சுதந்திரம் சுதந்திரம் என்கிறதான ஒரு மிக காரியம், ஒரு முக்கிய முக்கியமான ஒரு காரியம் நமக்கு இந்த வசனத்தில் சொல்லப்படுகிறது. இந்த சுதந்திரம் வேற, நம்ம விடுதலை வேற. இண்டிபெண்டன்ஸ் என்று சொல்வார்கள். அதற்கும் இந்த இன்ஹெரிட்டன்ஸுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. தமிழிலே சுதந்திரம் சுதந்திரம் என்று தான் சொல்லப்படுகிறது. இந்த சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ள தகுதியில்லாதவர்கள். நம்ம ஆண்டவரை அப்பா சன் பார்வையிலே பார்க்கின்ற பொழுது நாம் அவராலே அங்கீகரிக்க முடியாத ஒரு அழுக்கான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்தவர்கள். ஆனால் தாவீதும் கூட அவனுடைய வாழ்க்கையில் மிக மோசமான சூழ்நிலைகளையெல்லாம் கடந்து சென்றவர். ஆனாலும் கர்த்தரிடத்திலே பெரிய இரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காக மனம் திரும்பி ஆண்டவரிடத்திலே வரும் பொழுது அவர் தைரியமாக சொல்லுகிறார், கர்த்தர் என் சுதந்திரம், கர்த்தர் என்னுடைய சுதந்திரமாய் இருக்கிறார், என் பாத்திரத்தில் பங்குமானவர் என்று சொல்கிறார். அந்த பங்கு என்கிற காரியத்தில் பார்க்கின்ற வேளையில் நமக்கு அதில் ஒரு ஷேர் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த ஒரு பகுதி நமக்கு உரிமை பாராட்டி எடுத்துக்கொள்ளக்கூடியதான காரியம். நமக்கு உரிமை இல்லை, ஆனாலும் கூட அந்த உரிமையை அவர் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார். மிக அருமையான ஒரு காரியம் இது. அவர் உறுதியாக பற்றி பிடித்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் என்னுடைய சுதந்திரம், அந்த சுதந்திரம் எனக்கு ஒரு பங்காக இருக்குது. தேவரீர் என் சுதந்திரத்தை காப்பாற்றுகிறீர், அதை பாதுகாக்கிறீர். எனக்கு அது நீ என்னுடைய வாழ்நாள் முழுவதும் அந்த சுதந்திரம் என்னிலே தங்கி இருக்கத்தக்கதாக ஒரு பெரிய ஈவை எனக்கு கொடுத்திருக்கிறீர் என்று அவர் சொல்கிறார். அதோடு கூட அடுத்த வசனத்தில், நேர்த்தியான இடங்களிலே எனக்கு பங்கு கிடைத்தது. மிகவும் நேர்த்தியான இடம். நமக்கு இந்த உலகத்தில் பல இடங்களில் பங்கு கிடைக்கக்கூடாது. நம்முடைய சொ சொத்தில் நமக்கு பங்கு இருக்காது. நம்முடைய குடும்பத்தில் நமக்கு கொடுக்கக்கூடியதான பங்குகளையும் வீதங்களையும் கொடுக்க முடியாமல் அநேகர் ஏமாற்றி விடுவார்கள். ஆனால் கர்த்தரிடத்தில் நமக்கு நேர்த்தியான இடத்துல ஒரு பங்கு இருக்கிறது. அந்த பங்கை நாம் பெற்றுக்கொள்ள தகுதி அடைந்திருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக நம்ம இருக்கிறோம். அவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தம்முடைய விலையேறப்பெற்ற இரத்தத்தை சிந்தி நமக்கு இந்த பங்கை கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் எனக்கு நேர்த்தியான இடங்களிலே அவர் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. ஒரு பங்கும் ஒரு சுதந்திரமும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. இதை நாம் உரிமை பாராட்டி ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தேவனை நாம் நோக்கி பார்ப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களுடைய சுதந்திரமாயிருக்கிறீர், நீர் எங்களுடைய பங்காயிருக்கிறீர். ஆண்டவரே, நேர்த்தியான இடங்களிலே நீர் எங்களுக்கு பங்கை கொடுத்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த நாளை எங்களுக்கு நீங்கள் ஆசீர்வதித்து தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான ஒரு நாளாக உங்களுக்கு அமையட்டும்.